Trump போட்ட தப்பு கணக்கு, அடிவாங்க போகும் அமெரிக்க நாடு. கடைசி நேரத்தில் கைவிரித்த வெள்ளை மாளிகை. உக்ரைன் நாடு என்ன செய்ய போகிறது? புட்டின் போட்ட திடீர் ரூல்ஸ் பின்பற்றுவாரா ஜெலன்ஸ்கி?
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யா உக்ரைன் போர், இந்த போரை பற்றி நான் உங்களுக்கு தனியாக சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா தினமும் இந்த போரை பற்றி அப்டேட் வந்துட்டு தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட 3 வருஷமா இந்த போர் நடக்குது. இதால வந்து எத்தனையோ இராணுவ வீரர்கள், அப்பாவி பொதுமக்கள், இந்த போரால உலக நாடுகளே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிதான் சொல்லி ஆகணுமே. அதனால இந்த போரை வந்து நிறுத்தி ஆகணும்பா, அப்பதான் வந்து உலக நாடுகளுக்கு நல்லதுன்னு சொல்லி ஐநா சபை, அமெரிக்கா, பிரான்ஸ் நாடு, முக்கியமா ஐரோப்பிய கண்ட்ரிஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளவு முயற்சி பண்ணியும் முடியலை. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து ஒரு முயற்சி எடுத்தாங்க. என்னன்னா வந்து ரஷ்யாவை கூப்பிட்டு பேசினாங்க. ரஷ்யா அதிபர் புட்டின் அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு முயற்சியும் தோல்வியில முடிஞ்சிருக்கு அப்படிதான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களை கூப்பிட்டு அமெரிக்க அதிபர் பேசியிருக்காரு. அதுல ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பச்சை கொடி காட்டுற மாதிரி தான் அவரோட பேச்சு இருந்திருக்கு. நாங்க போற நிறுத்தலாம் தயார் தான், அவங்களை நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் Trump அவர்கள் என்ன சொன்னார்னா, சரிப்பா இதுக்கப்புறம் இன்னொரு சந்திப்பு இருக்கும், அது மாஸ்கோவிலியா இல்லை எங்க இருக்குன்னு அவர் எதுவுமே சொல்லல. அந்த சந்திப்புல, அந்த முச்சந்திப்புல வந்து இந்த போர் வந்து கண்டிப்பா நிறுத்தப்படும், இன்னும் 2 வாரத்துக்குள்ளே இந்த போர் முடிஞ்சிரும் வேற அவர் சொல்லியிருந்தாரு. அந்த முச்சந்திப்புல வந்து ரஷ்ய அதிபரும் உக்ரைன் அதிபரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிருபர்களுக்கு வந்து அவர் பேட்டி கொடுத்தாரு. இதை பார்த்த பிறகு உலக நாடுகளாம் வந்து பரவாயில்லப்பா, எப்படியோ அமெரிக்க அதிபர் வந்து அப்படி இப்படி ஒரு கோக்குமாக்கா பல விஷயங்களை பண்ணாலும் போரை வந்து முடிவுக்கு கொண்டு வர போறாருன்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் இப்ப திடீர்னு ஒரு அப்டேட் நியூஸ் வந்திருக்கு. அதுல அமெரிக்க அதிபர் Trump அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிருபர்கிட்ட, உக்ரைனும் ரஷ்யா வந்து முச்சந்திப்பை வந்து கலந்துப்பாங்க நான் சொன்னேன், ஆனா அதுல நான் கலந்துப்ப நான் சொல்லலையே அப்படின்ட்டாரு. ஏய் என்னப்பா இது, நீ தானப்பா சொன்ன ஒரு முச்சந்திப்பு இருக்கும், அதுல வந்து பிரச்சனைகள்லாம் வந்து சுமூகமா முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்ன நீங்களே நான் அதுல கலந்துக்கணுமா, முச்சந்திப்புல அந்த மீட்டிங்ல வந்து நான் கலந்துக்கணுமா வேணாமான்னு எனக்கே தெரியல. அதாவது விஜய் படத்துல வந்து விஜய் சொல்லுவாரு, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன் என் பேச்சு நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி, நான் இதுல கலந்துக்கணுமான்னு எனக்கு வந்து தெரியல, கலந்துப்பனாலும் எனக்கு புரியல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு நிருபர்கள் கிட்ட. உடனே பத்திரிகையாளர்களும் சரி உலக நாடுகளும் சரி, என்னடா இது இவரு கலந்துக்க மாட்டாருன்னு சொன்னார்னா அப்ப கண்டிப்பா முச்சந்திப்பு அந்த மீட்டிங்கே இருக்காது. அப்ப இவருக்கே தெரிஞ்சிருக்கு உக்ரைன் ரஷ்யா போரை வந்து முடிவுக்கு கொண்டு வர முடியாது, அதனாலதான் இவர் இப்படி சொல்றாரு போல அப்படின்னு இன்னொரு விஷயத்த அவர் மென்ஷன் பண்ணி சொன்னார். என்னன்னு பார்த்தா, இப்போ உக்ரைன் அதிபரும் ரஷ்யா அதிபரும் வந்து சந்திச்சிட்ட பிறகு அவங்க ஒன்னா தான் இருப்பாங்கன்னு எனக்கே தெரியலையே, அப்ப எப்படி நான் அதுல கலந்துக்கிறது அப்படின்னு பட்டும் படாம சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்து ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களை வந்து சில தகவலை வந்து வெளியிடுறாரு. என்னன்னு பார்த்தா சில ரூல்ஸ் அவர் போடுறாரு. இந்த ரூல்ஸ்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போரை நிறுத்தத்திற்கான அறிகுறிகள் தென்படும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடியே புட்டின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உக்ரைன் ரஷ்யா போருக்கு மிக முக்கிய காரணமே உக்ரைன் தான். அவங்க ரெண்டு விஷயத்த ஒத்துக்க சொல்லுங்க, ரெண்டு விஷயத்த வந்து அவங்க ஃபாலோ பண்ண சொல்லுங்க. என்னன்னா, ஒன்று நேட்டோவில் சேரக்கூடாது, நாங்க போர்ல வந்து கைப்பற்றிய இடங்களை அவங்க கேட்கக்கூடாது, இதை அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா நாங்க போற உடனே நிறுத்துவோம்னு சொல்லி இதுக்கு முன்னாடியே சொன்னாரு. ஆனா உக்ரைன் வந்து முடியாதுன்னு சொல்லிச்சு. அது எப்படி நீங்க சொல்லலாம், செல்லாது செல்லாது, நீங்க சொல்லலாம் வந்து நான் கேட்க முடியுமா அப்படின்னு. அதே மாதிரி புட்டின் அவர்கள் வந்து மாஸ்கோல இதுக்கு முன்னாடியே கூப்பிட்டார், ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தலாம் வாங்க ஜெலன்ஸ்கி அப்படின்னு. ஆனா ஜெலன்ஸ்கி அதுக்கு வந்து அவர் போகவே இல்லை. இப்படிலாம் இருக்க இப்ப திடீர்னு ஒரு ரூல்ஸை போட்டிருக்காரு. இப்ப அமெரிக்கா அதிபர் இந்த மாதிரி ஒரு பதிவு போட்ட பிறகு இப்படி ஒரு பதிவு வருது திடீர்னு. அது என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் ரூல்ஸ், நீங்க நேட்டோல சேர மாட்டேன்னு சொல்லுங்க. ரெண்டாவது ரூல்ஸ், டான் பாக்ஸோ அந்த இடத்த வந்து நீங்க விட்டு கொடுத்துடணும், அந்த இடத்த நீங்க கேட்கக்கூடாது அப்படின்னும். மூணாவது ரூல்ஸ் என்னன்னா, உக்ரைன் நாட்டில் உள்ள மேற்கத்திய படைகளை வந்து திரும்ப போக சொல்லுங்க. இந்த மூணு ரூல்ஸும் நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்க போர் நிறுத்தத்தை அறிவிப்போம், இல்ல அதை பத்தி யோசிப்போம் அப்படின்னு புட்டின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது உலக தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் ஃபர்ஸ்ட் போர் நிறுத்தம்னு சொன்னாரு, அப்ப நான் கலந்துக்க மாட்டேன் இவர் சொல்றாரு, இப்ப திடீர்னு இவர் ரூல்ஸை போடுறாரு. இப்ப இதுக்கு உக்ரைன் நாடு என்ன சொல்ல போகுது? இந்த ரூல்ஸை மூணுமே ஃபாலோ பண்ண போதா, இல்லைன்னா வந்து இல்லை அந்த ரூல்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நாங்கள் வந்து போர்லயே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல போறாங்களா அப்படின்னு உலக தலைவர்களாம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து சில பேருக்கு சந்தேகம் வரும். என்னன்னு பார்த்தா, ஏன் திடீர்னு அமெரிக்கா வந்து இப்படி பின்வாங்குது, நிறுத்து நிறுத்துன்னு சொன்னாங்க, ஏன் இப்படி திடீரென்று பேக் ஆகுது அப்படின்னு பார்த்தா அதுக்கும் சில கருத்துக்கள் வந்து வெளிவருது. என்னன்னு பார்த்தா, பிரிக்ஸ் கூட்டமைப்பை வந்து அமெரிக்கா தேவையில்லாம சீண்டிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ அமெரிக்காவுக்கு வந்து ஒரு கொள்கை இருக்கு, நல்ல கொள்கைங்க. என்ன கொள்கைன்னு பார்த்தா, அமெரிக்கா மட்டும்தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், அதுக்கு உலக நாடுகள் எல்லாம் நாங்க சொல்றதை கேட்கணும், அப்படி கேட்கலன்னா பொருளாதாரம் ரீதியாக நாங்க மிரட்டுவோம்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் அமெரிக்கா பண்ணாங்க. ஒரு சில நாடுகள் கேட்கல. உடனே என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மேல வந்து வரி மேல வரியை போட்டாங்க. அமெரிக்கா என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம எதிரிகளை வந்து ஒருத்தொருத்தரா வந்து பொறுமையா வேட்டையாடும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப திடீர்னு அந்த எதிரிகள்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு இப்ப அமெரிக்காவுக்கு வந்து ஒரு தலைவலியா மாறி இருக்கு. அதுதான் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புங்களே. ஏன்னா கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி பிரிக்ஸ் கூட்டமைப்பு அப்படின்னாலே வந்து இது வந்து ஒரு சாதாரண அமைப்புங்க. Brazil, Russia, India, China, South Africa இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு, வருஷத்துக்கு ஒரு வாட்டி மீட்டிங் நடத்துவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மத்தியில பிரிக்ஸ் கூட்டமைப்பை தொட்டா கண்டிப்பா மிகப்பெரிய தலைவலியாக மாறும் அப்படின்னு இப்ப அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு காமிச்சிருக்கு. என்னன்னு பார்த்தா, அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரேசிலுக்கு வந்து ஒரு கொடச்சலை கொடுத்துருக்காங்க. பிரேசிலோட முன்னாள் அதிபர் போசனாரோ, ட்ரம்ப்போட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவரு, அவர் மேல வந்து ஊழல் வழக்கு வந்திருக்கு. அவர் பிரேசில் நாட்டோட முன்னாள் அதிபர் வேற.
அவர் மேல ஊழல் வழக்கு வந்த உடனே இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, பிரேசில் மேல வந்து 50% வரி வந்து போட்டிருக்காரு, அவங்க ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு விதத்துல. ஆனா பிரேசில் அதுக்கெல்லாம் வந்து சலிச்சது இல்லைங்க. அதே நீ வரி பொறியா போட்டுக்கோ, நான் இனிமே இதுக்கப்புறம் உங்க நான் வர்த்தகம் பண்ண மாட்டேன், நான் சீனாவோட வர்த்தகம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சீனா கிட்ட தான் இப்போ வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்களே. இப்படி பிரேசில்கிட்டே ஒரு விதமான பிரச்சனை. அடுத்ததா பார்த்தா இந்தியா. இந்தியா வந்து அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டாளி நாடாக தான் பார்க்குது. ஏன்னா சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது. அப்போ சீனாவோட எதிரியா வந்து இந்தியாவை பார்க்குது அமெரிக்கா. அப்போ இந்தியா வந்து ஒரு கூட்டாளியா வச்சுக்கிட்டா சீனா வந்து ஈஸியாக எதிர்த்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா இந்தியா கிட்டயும் அமெரிக்கா வால் வந்து ஆட்டிச்சு. என்னன்னு பார்த்தா, நீங்க ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினீங்கன்னா உங்க மேலே நாங்கள் வரி போடுவோம்னு சொல்லி 50% வரியை போட்டுச்சு. இதால இந்தியாவுக்கு வந்து அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியா மாறிச்சு. உடனே என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவும் சீனாவும் கூட்டாளியா மாறினாங்க. இப்போ வர்த்தக ஒப்பந்தமும் போயிட்டு இருக்கு. அடுத்ததா சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து சர்வதேச நீதிமன்றத்தை வந்து புகார் கொடுத்திருந்தாங்க. இது மாதிரி இஸ்ரேல் வந்து தேவையில்லாம வந்து பல நாடோட பகையை வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கு, இதெல்லாம் பல நாடுகள் சின்ன சின்ன நாடுகளா வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு ஒரு புகாரை கொடுத்துருக்கு சவுத் ஆப்பிரிக்கா. உடனே அமெரிக்கா சும்மா இருக்குமா? அதாவது சவுத் ஆப்பிரிக்கால வந்து வெள்ளை இன மக்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா மேல ஒரு புகார் வந்து முன் வச்சுது. இந்த ஒரு புகார் வந்து சவுத் ஆப்பிரிக்கா மக்களுக்கும் சரி, சவுத் ஆப்பிரிக்கா நாட்டுக்கும் சரி அமெரிக்கா மேல ஒரு எரிச்சலை ஊட்டிச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் சேர்ந்து தான் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து ஒரு வலுவாக்கிச்சு. அதுலயும் முக்கியமா russia பத்தி சொல்லி ஆகணும். உங்களுக்கு தெரியும், உக்ரைன் russia போர், russia சொல் பேச்சே கேட்கறது இல்ல. உடனே ரஷ்யாவுக்கு எதிராக பல வேலைகளை பண்ணிச்சு. russia அதுக்கு தக் லைஃபும் கொடுத்தது பக்காவா. இப்போ இதெல்லாம் பார்த்த பிறகு என்ன தோணுதுன்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்பெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டமைப்பா மாறி சைனாவோட தலைமையில வந்து அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவால ஒரு புதிய வர்த்தக நாடு வந்து உருவாக போகுது, அது அமெரிக்கா மிகப்பெரிய தலைவலியா இருக்க போகுது. இதெல்லாம் பார்த்தா அமெரிக்கா இதுக்கப்புறம் அந்த உக்ரைன் russia போல நம்ம தலையிட வேணாம், அவங்களே அடிச்சுக்கிட்டோம், அவங்கள என்ன ஒன்று பண்ணிக்கிட்டோம், நம்ம வேடிக்கை மட்டும் பார்ப்போம், முதல்ல இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு ஒரு முடிவு கட்டுவோம்னு சொல்லி தான் திடீர்னு இந்த போர்ல வந்து பின்வாங்குது அப்படின்னு உலக தலைவர்களும் சரி, உலக அரசியல் வியூகர்களும் சரி சொல்றாங்க. அதனால இதுக்கப்புறம் தான் தெரியும் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா இல்ல அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமா அப்படின்னு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் David Suresh.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.